பண்ணியிருக்கோம். ரெண்டு புஷ்பத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க. உங்க மனசுல என்னென்ன பிரார்த்தனை இருக்குதோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் யோபன் புஷ்பம் வேதா
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
சந்திரமாபனபன் புஷ்பம்
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
ததேவம் வேதா
யோ வாமாயதனம் வேத
ஆயுதனவான் பவதி.
கௌரி விமாய சலிலானி தப்யேகபதி த்விபதி ச சதுர்பதி.
அஷ்டாபதி நவபதி பகூஷணி
சகஸ்ராட்சரா பரமேभ्यो வன்னே மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி.
தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத்.
தீபமகாலட்சுமி அம்பிகாயை நமः.
தீப மகாலட்சுமி அம்பிகை மூர்த்ததே நமஹ.
அநேககோடி பிரார்த்தனா பிரதட்சிண நமஸ்கார புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
அப்படியே அந்த புஷ்பத்தை வந்து விளக்கினுடைய அடிபாகத்தில் சுவாமிகிட்ட போட்டுருங்க. போட்டுட்டு எல்லாரும் கை கூப்பிட்டுக்குங்க. இப்போ நாங்கள் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடியது. நம்ம சுவாமிக்கு செலுத்தக்கூடிய பூஜைகளை நம்ம செலுத்திட்டோம். நமக்கு அம்பிகை வந்து எல்லா விதமான வரமும் தரணும்னு அவளோட நம்ம கேட்குறோம். இந்த தீப வழிபாட்டில் வந்து வருஷா வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. அதற்குரிய இந்த சபரிமலை யாத்திரை செல்ல இந்த பக்தர்களும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. கிராமவாசிகள், நகரவாசிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த வழிபாடு கூட்டு வழிபாடாக ரொம்ப பிரம்மாண்டமாக வருஷா வருஷம் பெருசாக நடக்குது. நம்மளுடைய ஒத்துழைப்பும் அதுக்கு தேவை. நம்ம எதுக்காக நம்ம பூஜைக்கு வந்திருக்கோமோ அந்த இதுவும் சேர்த்துக்கணும். எல்லாம் இந்த வழிபாடு மேலும் மேலும் நிறையா வளரணும், இன்னும் பெருசாக இருக்கணும். போன வருஷம் இந்த அளவுக்கு இருந்தது, இந்த அளவுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் பெருசாகிடுது. வருஷா வருஷம் இப்படி பெருசாகிட்டே இருக்குது. அப்படின்னும் போது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய வழிபாடு கூட்டு வழிபாடுன்றதுனால எல்லாரையும் நம்ம சேர்த்து பூஜை செஞ்சுக்கிறோம். நம்ம வீட்டில் மட்டும் செஞ்சுக்கிட்டா அது வந்து நம்ம உள்ள மட்டும்தான். கூட்டு வழிபாடுன்றது ஒரு பெரிய வழிபாடு. அந்த வழிபாடு வந்து ஒரு முறையை ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு நம்ம கரம்பயத்தில். அதுமாரி வருஷா வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக நடக்கணும்னு சொல்லி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஆசீர்வாதம். மகப்யோ நமஹ. அப்படியே கையெடுத்து கும்பிட்டுங்க. உங்கள் மனசில் உள்ள பிரார்த்தனை பண்ணுங்க. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை இருக்கணும், மனசில் சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், குழந்தைகளெல்லாம் நல்லபடியாக படிக்க நம்மளுடைய.